கிழக்கு பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில் மாடிப்படி அமைக்கலாமா? ஸோ சாஸ்திரப்படி எத்தனை குழி இருந்தால் சிறப்பு, பசுமனை யாரெல்லாம் வைக்கலாம், வரைபடம் உள்ள போய் பார்ப்போம் வாங்க. 22.25க்கு 45.25, 125 குழி பசுமனை, வயது பொருத்தம் 75 ஆண்டுகள், 11 பொருத்தத்தில் 10 பொருத்தம் உள்ளது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, ஈசான மூலையில போர்வெல்லும் மழை நீர் சேகரிப்பும் சம்பும் அமைச்சிருக்கு. அக்னி மூலையில மாடிப்படி அமைகிறது கிழக்க பார்த்த வீட்டிற்கு சிறப்பு, நல்லது. பெரிய கார் 2 நிறுத்திக்கலாம், பெரிய கேட் அமைச்சிக்கலாம். உச்சஸ்தானத்துல தலைவாசல். இதற்குண்டான சூட்சமும் சொல்லிடுறேன். இந்த கிழக்க பார்த்த வீட்டிற்கும் வடக்கு பார்த்த வீட்டிற்கும் தலைவாசலுக்கு நேர் எதிர்புறத்தில் borewell இருக்கக்கூடாது. சம்பு கூட இருக்கலாம், மழைநீர் சேகரிப்பு கூட இருக்கலாம். ஆனா நீர் நம்ம எடுக்கிறத மிதிச்சு, கங்காவை மிதிச்சு போகக்கூடாது. அப்ப borewell எப்படி இருக்கணும்? அதே மாதிரி இந்த லைன்லையும் வந்துடக்கூடாது. ஹாலு, அக்னி மூலை கிச்சன், பூஜா, கன்னி மூலை bedroom உ, அதுக்கு மேலே மொட்டை மாடியில் உயரமாக watertank. இந்த bedroom உக்கு வாயு மூலை டாய்லெட், இந்த bedroom உக்கு வாயு மூலை டாய்லெட், இந்த bedroom உக்கு ஈசானத்தில் பூஜை. ஃபென்டாஸ்டிக்கான அருமையான சின்ன அளவில் அருமையான 125 குழி பசுமனை, வயது பொருத்தம் 75 ஆண்டுகள், 11 பொருத்தத்தில் 10 பொருத்தம். இது மாதிரி உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.